ஓம் நம சிவாய. குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பனிரெண்டாம் நாள் திருவெம்பாவை பனிரெண்டாம் பாடலை பார்ப்போம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். பனிரெண்டாம் நாளில் அந்த பொய்கையில் சில பேர் நீராடி கொண்டிருக்கின்றனர் அல்லவா? அப்பொழுது மாணிக்கவாசகர் சிவபெருமானை நோக்கி பாடுகிறார். ஆர்த்த பிறவி துயர்கெட, அதாவது நாம் எடுத்து வந்திருக்கும் இந்த பிறவிகள், எதனால் நமக்கு பிறவிகள் வருகிறது? நாம் செய்யும் பாவங்கள், நம் கர்மாவினாலே நமக்கு அடுத்த பிறவி வருகின்றது. ஸோ இந்த பிறவியிலிருந்து நம்மளை காப்பாற்றுவது சிவபெருமானின் கடமை. அதற்காகவே அவர் பாடுபடுகிறார். ஆர்த்த பிறவி துயர்கெட, நாம் இந்த பிறவியிலிருந்து இந்த துயர்கெட இந்த பிறவியிலிருந்து மீண்டு வருவதற்கு நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன், நம்மை காத்து ரட்சிக்கும் சிவபெருமான். நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். அந்த சிவபெருமான் எத்தகையவன் என்றால் கூத்தன், அதாவது கூத்தாடுபவன். எப்படி? தில்லையில் கையில் தீயோடு கையில் தீயை ஏந்தி அந்த சிற்றம்பலத்திலே கூத்தாடும் கூத்தன். அது மட்டுமல்ல, இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி, அவர் என்ன செய்கிறார் என்றால் வானுலகத்தை படைக்கிறார். இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்க எல்லாவற்றையும் அவர் காத்தும் காத்து வைக்கிறார், படைக்கிறார். கரந்தும் என்றால் அதை நீக்குகிறார். இதுதான் அவருடைய தொழிலாகவே அவர் செய்கிறார். அதாவது இந்த காத்தல், படைத்தல், அழித்தல் என்று கூறுகிறோம் அல்லவா, அந்த மூன்று வேலைகளையுமே நம் சிவபெருமான் நமக்காக செய்கிறார். நம்மை இந்த பிறவிக்கடலிலிருந்து கா காத்து விடுகிறார், படைத்தும் விடுகிறார். கர்மாவை தீர்ப்பதற்காக படைக்கும் தொழிலையும் செய்கிறார். கரந்தும் என்றால் நீக்கி என்ற பொருளில் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நம்மிடம் இருக்கும் பாவங்களை எல்லாம் நீக்கி நம்மை புண்ணிய ஆத்மாவாக ஆக்கி நமக்கு அடுத்த பிறவி இல்லாமல் இருப்பதற்காக அவர் விளையாடுகிறார் என்றால் அவர் அவ்வளவு நமக்காக செய்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப.
அவரை பற்றி நாம் வாயால் பேசி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வளை, அந்த பெண்கள் எல்லாம் வளையல் அணிந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அந்த வளையல்கள் எல்லாம் சிலம்புகின்றன, வளையல்கள் சத்தமிடுகின்றன. அவர்களுடைய கூந்தல், அவர்கள் இவ்வாறு ஆடி எல்லாம் பேசும் பொழுது, ஆரவாரமாக பேசும்பொழுது கூந்தலில் இருந்து அந்த வண்டுகள், அந்த பூ கூந்தலில் வைத்திருக்க பூக்களில் வண்டுகள் உறங்கிக் கொண்டிருக்கும் வண்டுகளும் எழுந்து அதுகள் அந்த வண்டுகளும் ஆர்வாரம் செய்கின்றன. பூத்திகழும் பொய்கை குடைந்து, இந்த இந்த பொய்கையில் எப்படி இருக்கான், எல்லா பூக்களெல்லாம் பூத்திருக்கான். அந்த பொய்கையில் அவர்கள் நீராடி குடைந்து உடையான் பொற்பாதம், அந்த உடையான் சிவபெருமானின் பொற்பாதத்தை ஏத்தி இறை இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். அந்த பொற்பாதங்களை நாங்கள் வணங்கி பாடுகின்றோம், எங்களுக்கு அருள் புரிவாய் என்று சிவபெருமானிடம் வேண்டுகின்றனர். நாமும் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்வோம். ஓம் நமக் சிவாய.